அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்க அடிகளார் ஐயா எழுதின மனுமுறை வாசகம் என்ற நூலிலேருந்து இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு லைனாக பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் வரி நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, இரண்டாவது வரி நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, மூணாவது வரி வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, மூணாவது லைன் வரவு போக்கொழிய வழி அடைத்தேனோ, நாலாவது லைன் தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு பொருள் சார்ந்த கல்வியை தான் நம்ம வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கும், அது எங்கெங்கே எப்படி கிடைக்கிது பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஓடி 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 குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இறைவனோட அருள் எப்படி கிடைக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம எந்த வகையில் முயற்சி செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் வந்து நம்மளே யோசித்து பார்ப்போம். பெற்றோர்களாகிய நமக்கு தான் வந்து குழந்தைக்கு வந்து இறைவனோட அருள் வந்து எப்படி கிடைக்கணும் அப்படின்றத நம்ம தான் அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து கற்றுக் கொடுக்கணும். அதுக்கான அருள் சார்ந்த இறைவனோட அருளை பெறுறதுக்கு தான் வந்து ராமலிங்க அடிகளார் ஐயா திருவருட்பா. அது பாருங்கள், திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா. திருவுனா இறைவனையும், அருள்னா அவருடைய அருளையும், பான்னா வந்து கொட்டி கொடுக்கறது. அப்படியே இறைவனோட அருள் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த புக்கை வந்து நம்ம வீட்டில் வந்து இருந்தாலே போதுங்க, அப்படியே இறைவனோட அருள் வந்து நம்மளை கொட்டி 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 கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பெற்றோரும் அதை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு எல்லாமே நல்லது கெட்டது நம்மக்கிட்ட இருந்து தான் அவங்க கற்றுக்குறாங்க. நீ நல்லா படிக்கணும், டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும், ஒரு பெரிய பைலட் ஆகணும் அப்படின்னு என்னென்னவோ கனவு கண்டுகிட்ருக்கோம். ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த நம்மக்கிட்ட இருந்து அவங்க வந்து வெளியே வாசப்படி எடுத்து கால் வைக்கும் போதே இந்த சமுதாயம் அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்க போகுது, இந்த சமுதாயம் எப்படி அவங்கள வந்து நடத்துது அப்படின்றத நம்மளால் வந்து அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது நம்மளால். ஆனால் இறைவனோட அருள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது எல்லாமே நல்லதே அவங்களுக்கு இறைவன் கிடைக்க செய்வார். அதனால் ஒவ்வொரு பெற்றோரும் நம்மளோட குழந்தைகளுக்கு அவங்கவுங்க அவங்களோட மதத்தில் இருக்கக்கூடிய பைபிள் ஆகட்டும், குரான் ஆகட்டும், இது போகிற சித்தர்கள் எழுதின திருவருட்பா, இது போன்ற ஒவ்வொரு நூல்களையும் வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு எளிதாக அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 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 நிமிஷம் ஆன்மீகம் அப்படின்ற அந்த ஒரு விதையை வந்து நம்ம இப்போ இருந்து விதைச்சாதான் நம்மளுடைய குழந்தைகள் வந்து வாழ்க்கை வந்து எல்லாத்தையும் அவங்களால ஃபேஸ் பண்ணி தைரியமாக அவங்களால வந்து இந்த சமுதாயத்தை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு இளைய சமுதாயமும் வந்து இந்த சமுதாயத்தை வந்து எப்படி வந்து எடுத்துகிட்டு போய் ஃபேஸ் பண்ண முடியாமல் ஒவ்வொருத்தரும் வந்து போதைக்கு அடிமையாகி அந்த போதையினால் அவங்களுக்கு என்ன கிடைக்கிது? தைரியம் அப்படின்னு அவங்க வந்து தன்னைத்தானே வந்து ஒரு போலியான ஒரு தைரியத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகி நிறைய தவறு பண்ணுறாங்க. அதனால் பெற்றோர்களாகிய நம்ம வந்து குழந்தைக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் அப்படின்றதுக்காக நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை நம்மளால் வந்து ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இறைவன் எழுதின, சித்தர்கள் எழுதின இந்த மாதிரி நூல்கள் எடுத்து அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரியை படிக்க வைங்க. அதை படிக்க வச்சாலே போதும், இறைவன் ரொம்ப வந்து மனம் வந்து இறங்கி அவர் வந்து நமக்கானதை இறங்கி நமக்கு வந்து அருள் புரிவார். இது மாதிரி உங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.